மருத்துவத்துறையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மருத்துவமனைகளிலும் மருத்துவக் கல்லூரிகளிலும் மிக முக்கியமான பணிகளை மருத்துவத்துறையினுடைய முதுகெலும்பாக செயல்படுகின்ற ஆய்வக நுட்புணர்கள் தொடர்ந்து மக்களுடைய நோய்வாய்ப்பட்டு வரும் மக்களை பாதுகாப்பதிலே மிகுந்த கவனத்தோடு செயல்படுகிறோம். எந்த வித குறைபாடு இல்லாமல் தொடர்ந்து எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை வைத்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இருபது அம்ச கோரிக்கைகளை வைத்து போராடி வருகிறோம். ஆனால் இதுவரை எந்த அரசும் எங்களுடைய கோரிக்கை மீது செவி சாய்க்கவில்லை. தொடர்ந்து போராட்ட களத்திலும் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வைத்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். காலி பணியிடத்தை உடனடியாக நிரப்பணும் தான் நாங்கள் முதல் கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் இந்த இந்த இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் அவுட் சோர்ஸில் கொண்டு போகிறதுன்னு ஆணைகளை பிறப்பித்தார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வர வருவதற்கு முன்பாக அந்த ஏடிஎம்கே ஆட்சியில் போட்டப்பட்ட அந்த அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் முறையை ஒழித்து காலமுறையத்திலே பணி அமர்த்தோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முடிந்து விட்டது. இதுவரை காலி பணியிடங்களை நிரப்பவே இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வட்டார ஹாஸ்பிட்டலில், மாவட்ட ஹாஸ்பிட்டல்கள் எல்லாத்துலேயும் ஒரு டெக்னீஷியன் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்குற சூழ்நிலை நிலவுகிறது. இது மாதிரி தொடர்ந்து அதே சூழ்நிலை தான் இருக்குது. அதனால நாங்கள் தொடர்ந்து கோரிக்கையை வைத்துட்டே இருக்கோம். மக்களை காப்பாற்றுறோம். மக்கள் எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப இருக்கிற ஜனத்தொகைக்கு ஏற்ப இப்ப இருக்கிற கூடியிருக்கிற பரிசோதனைகளுக்கு ஏற்ப நீங்க உடனடியாக வந்து பணியிடங்களை காலமுறையத்தில் நிரப்புங்கன்னு சொன்னா அவங்க அவுட் சோர்சிங்ல போடுறதுலேயே இந்த அரசாங்கம் குறியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பணி செய்யற மருத்துவத்துறையில நாங்க நான்கு கட்ட பதவி உயர்வு கேட்டிருக்கோம். ஆனா இன்று வரை ஒரு கட்ட பதவி உயர்வு கூட எங்களுக்கு முழுசா கொடுக்கல. இது இது இதெல்லாம் வைத்து தான் நாங்கள் இருபது வருஷமா போராடிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மெடிக்கல் காலேஜ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உருவாக்குனாங்க. உருவாக்குனதுலேருந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம் காலமுறையில் பணியமர்த்தணும். ஆனால் இன்று வரை அவுட் சோர்சிங் முறையை வச்சிருக்காங்க. பதினோரு மெடிக்கல் காலேஜில் இருக்கிற கேட்டகரி கேட்டகரியில் இருக்கிற அத்தனை பணியாளர்களையும் காலமுறையில் பணியமர்த்திட்டு ஆய்வக நுட்பம் மட்டும் வஞ்சிக்கிற வகையில அதை அவுட் சோர்சிங்ல வச்சிருக்காங்க. இதை கண்டிச்சு தான் நாங்கள் இந்த கோட்டை நோக்கி பேரணி போயிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கணும், அவங்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கணும். மாநகராட்சியில் எந்த லேப் டெக்னீஷியன் கூட சொல்லாம அவங்களுக்கு எந்த வித பதவி உயர்வும் இல்லாமல் அவங்க பணியை அவங்களுக்கான பதவி உயர்வு உருவாக்கலை. இந்த மாதிரி தொடர்ந்து எங்களுடைய இருபது அம்ச கோரிக்கை இருக்கு. நாங்கள் வந்து இருபது இருபது வருஷமா எங்களுக்கான கவுன்சிலில் உருவாக்கணும்னு கேட்டிருக்கோம். எங்களுக்கு நான்கு கட்ட பதவி உயர்வை நீங்கள் உடனடியாக நிர்ணயம் செய்யணும்னு கேட்டிருக்கோம். இதை வைத்து தான் இந்த பேரணி நடக்குது. ஏழுமலை மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வு நுட்பம்.
போராட்ட பாதையிலே
போராட்ட பாதையிலே
பயணம் நாங்கள் மேற்கொள்வோம்.
பயணம் நாங்கள் மேற்கொள்வோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக
தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக
நுட்ப சங்கத்தின் பேரணி
நுட்ப சங்கத்தின் பேரணி
வெல்லட்டும் சிறக்கட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
இருபது அம்ச கோரிக்கைகள்
இருபது அம்ச கோரிக்கையை
இருபது ஆண்டு கோரிக்கைகள்
இருபது ஆண்டு கோரிக்கைகள்
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் நிறைவேற
பேரணியாம் இது பேரணி.
பேரணியாம் இது பேரணி.
கோட்டை நோக்கி பேரணி.
கோட்டை நோக்கி பேரணி.
டிசம்பர் பதினேழு பேரணி.
டிசம்பர் பதினேழு பேரணி.
மாநிலம் தழுவிய பேரணி.
மாநிலம் தழுவிய பேரணி.
சென்னையிலே பேரணி.
சென்னை ஈழ பேரணி.
வெல்லட்டும் சிறக்கட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு மருத்துவத்துறையை
தமிழக அரசு மருத்துவத்துறை
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
நியாயமான கோரிக்கைகளை
நியாயமான கோரிக்கைகளை
இருபது அம்ச கோரிக்கைகளை
இருபது அம்ச கோரிக்கைகளை
ஆய்வக நுட்ப சங்கத்தின்
ஆய்வு நுட்ப சங்கத்தின்
தலைவர்களை அழைத்து பேசிடுக.
தலைவரை அழைத்து பேசிடுக.
பேச்சுவார்த்தை மூலமாக
பேச்சுவார்த்தை மூலமாக
கோரிக்கைகளை நிறைவேற்று.
கோரிக்கைகளை நிறைவேற்று.
நியாயம் எங்கள் கோரிக்கை.
நியாயமான எங்கள் கோரிக்கை.
இது இதுதான் எங்கள் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
லட்சியம் எங்கள் நிறைவேற
லட்சியங்கள் நிறைவேற
லட்சம் கைகள் போராடும்.
லட்சம் கைகள் போராடும்.
லட்சம் கைகள் போராட்டத்தில்
லட்சம் கைகள் போராட்டத்தில்
லட்சியம் எங்கள் நிறைவேறும்.
லட்சியங்கள் நிறைவேற
தமிழக அரசு மருத்துவத்துறையை
தமிழக அரசு மருத்துவத்துறை
பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்ட
பேச்சு வார்த்தையில் ஏற்றுக்கொண்டு
சிடிஓ பணியிடங்களை
சிடிஓ பணியிடங்களை
உருவாக்கு உருவாக்கு
உருவாக்க உருவாக்க.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் ஒப்பந்த முறையில்
ஒப்பந்த முறையினை
நியமனம் செய்யப்பட்ட
நியமனம் செய்யப்பட்ட
ஆய்வக நுட்ப நிலை இரண்டு
ஆய்வு நுட்ப நிலை இரண்டு
அனைவருக்கும் கால முறை
அனைவருக்கும் கால முறை
ஊதியத்தில் பணி நியமனம் வழங்கிடுக.
பணி.